வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. வேகமாக வலுப்பெறும் என்டிஏ கூட்டணி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தொடர்ந்து வந்து அமித்ஷா இங்கே வரப்போகிறாரு. டிடிவி தினகரன்ட்ட 2 பேர் பேசியிருக்காங்களாம் டெல்லியிலேருந்து. எப்போ வேணாலும் டிடிவி தினகரன் டெல்லி போனாலும் போவார், இங்கே வந்து சந்தித்தாலும் சந்திப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் வந்துருச்சு. ஐயாவையும் உள்ளெடுப்பதற்காக இன்றைக்கி அமித்ஷா சில வேலைகள் எடுத்திருக்காரு. தேமுதிக ஏற்கனவே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பழைய என்டிஏ கூட்டணியானா ஆமாம், ஏறக்குறைய அது மாதிரி தான். அப்போ பழைய என்டிஏ கூட்டணி வந்தால் இன்றைக்கி திமுக எப்படி எதிர்கொள்ளும் நீங்கள் சொல்லுங்கள். பழைய என்டிஏ கூட்டணி வந்தால் அது ஒரு மிகப்பெரிய கூட்டணி தான். போன தடவை எம்எல்ஏ தேர்தலில் 10 வருஷத்துக்கு அப்புறம் 66 சீட்டு அதிமுக வாங்குச்சு. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக 5 வருடங்கள் முடித்த பிறகு இன்றைக்கி பல பிரச்சனைகள் சிக்கி தவிக்கும் போது இன்றைக்கி அதிமுக அதுவும் என்டிஏ கூட்டணி எப்படி இருக்கும்? இப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய பயத்தை காட்டியிருக்கிறார். இன்னும் வரக்கூடிய காலங்களில் இந்த பயம் இன்னும் அதிகமாகும். ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம் விஷயம், இன்னொரு பக்கம் வந்து ஆளுநர் திமிரை அடக்க வேண்டும், இப்படி தொடர்ச்சியாக பிஜேபிக்கு எதிராக மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர். அப்போ இதை வச்சு வரக்கூடிய தேர்தலில் ஜெயிக்கலான்னு ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அந்த கணக்கு சரியாக வராதுன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். டெல்லி நினைத்தால் பல வேலைகளை பண்ணும். இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கும் தெரியும். அதனால தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிற மாதிரி போய் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. பிஜேபி ஒரு முடிவோடு இருக்காங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதை உறுதிப்படுத்த விதமாக தான் நிறையா தகவல் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அமித்ஷா வந்து இனிமேல் வாரத்துக்கு 2 தடவை இங்கே வரப்போகிறாராம். அமித்ஷாவுடைய ஆஃபீஸோடைய முகாம் ஆஃபீஸே இங்கே இருக்க போகுது. அது வந்து ஏற்கனவே உறுதியாயிடுச்சு. அப்போ அமித்ஷா மட்டும் வருவாரா? அமித்ஷா, நட்டா கிட்டா எல்லாரும் வருவாங்க. பல மாநில முதலமைச்சர்கள்லாம் வருவாங்க. அப்புறம் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் இவங்க சொல்கிற டேட்டில் தான் எலெக்ஷன் வைக்க போகுது. இப்போ டிடிவி தினகரன் என்ன பண்ண போகிறாங்க? காலையில் டிடிவி தினகரன் பேசிய பேச்சு நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன சொல்கிறாரு? பிஜேபி மத்தியஸ்தம் பண்ணுறதுல தப்பு இல்லை. அவர் சொல்கிற ஃபஸ்ட்டு வார்த்தை. இப்போ நீங்கள் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பிஜேபி பேசுது, கரெக்டுங்களா? ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு ஓபிஎஸ் உடைய பிரேயர் என்ன எப்படியாவது கட்சியில் சேர்த்துக்கோங்க. பழனிசாமி முடியாதுன்ட்டார். டிடிவி தினகரன் வந்து இல்லை இல்லை நான் வந்து விஜய் அணி, விஜய் தலைமையில் ஒரு அணி அமையும் அப்படிங்கிறார். அதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? பாருங்கள், நான் அங்கே போனாலும் போயிடுவோன்ட்டு. ஆனால் அவர் போகமாட்டாருன்னு பிஜேபிக்கும் தெரியும், அவர் கூட இருக்கவங்களுக்கும் தெரியும். ஏன்னா பிஜேபிக்கு கூட போனால் என்ன கிடைக்குங்கிறது தெரியும். அப்போ அமித்ஷா ஏன் அமைதியாக இருக்கார்? தொடர்ந்து முதல்ல வந்து ஓபிஎஸ்ஸை ஒரு வழியாக உள்ளே கூண்டு வந்தாச்சு, அவ்வளோதான், நீங்கள் போக பார்த்தா ஓபிஎஸ் பார்த்துக்கலான்ட்டு. ஓபிஎஸ் டிடிவிட்ட சொல்லாமையாக இருப்பார். அமித்ஷாஜிகிட்ட போய் பேசினேன், ரொம்ப கோபமாக இருக்கார். அவர் வந்து நீங்கள் நம்ம கூட்டணி விட்டுலாம் போனால் பிஜேபி என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அமைதியாக இருப்பா சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க மாட்டாரா? அதனால தான் இன்றைக்கி வந்து டிடிவி தினகரன் சொல்கிறார், மத்தியஸ்தம் பண்ணது சரி. பிஜேபி ஒரு நப்பாசையில் இருக்கார். என்ன நப்பாசை? எப்படியாவது வந்து ஓபிஎஸ்லாம் உள்ளே சேர்த்துருவாங்க, அதாவது என்னென்னா, டிடிவி தினகரனுக்கு நல்லா தெரியும், டிடிவி தினகரன் ஒரு சாதாரண அரசியல்வாதி இல்லை. கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் எடப்பாடியை மாற்ற முடியாதுங்கிறதுல அவருக்கு திடமாக நம்புறார், அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. அப்போ எந்த நம்பிக்கையில் துரோகி துரோகின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார்? அவர் என்ன யோசிக்கிறார்? அதாவது நிறையா சீட்டு நம்ம வாங்கணும், அதாவது உடனே சொன்ன உடனே போயிடக்கூடாது. பாருங்கள் பிஜேபி நீங்கள் சொன்னதுனால தான் இப்படி தான் வரேன் அப்படின்ட்டு பிஜேபி அப்படிங்கிற ஒன்றை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏற்கனவே ஓபிஎஸ்ஸை வச்சு பழனிசாமி டிஸ்டர்ப் பண்ண பார்த்தது பிஜேபி, அதுக்கப்புறம் செங்கோட்டையனை பார்த்தாங்க, ரெண்டு பேரும் இல்லை. இப்போ டிடிவியை வச்சு உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், அதுக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. இதுக்கு அவருக்கு ஐடியா கொடுத்தது ஏற்கனவே இருந்த அண்ணாமலை. கொஞ்சம் 2024 பிரச்சாரத்தில் சொன்னார்ல அண்ணாமலை, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அதிமுக வந்து டிடிவி தினகரன் கூட தான் வரப்போகுதுன்னு சொன்னார். கடைசி அவரே வீட்டில் உட்காந்துருக்கார், இவரையும் உட்கார வச்சுட்டார். இப்போ டிடிவி தினகரன் இன்னும் நம்பிக்கை இழக்கலை. சரி, நம்மக்கிட்ட ஒரு சான்ஸ் கிடைச்சா ஏன் எடப்பாடி அசைச்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு இப்போவே சில கணக்குகளை போட்டு கொண்டிருக்கிறார். எடப்பாடி மெகா கணக்கு போட்டுட்ருக்கார். இவராவது இந்த கணக்கு, எடப்பாடி மெகா கணக்கு. எடப்பாடி என்ன யோசிக்கிறார்? நம்ம தனிப்பெரும்பான்மையாக சிஎம் ஆக போகிறோன்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா இப்போவே தெம்பாயிட்டார். அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்குங்கிறது நமக்கு தெரியும். அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். ஏற்கனவே முதலமைச்சராகி 4 வருஷத்தில் பிஜேபிகிட்ட எப்படி இவர் அணுக்கமாக இருந்தார். அதாவது ஓபிஎஸ் கூட அணுக்கமாக இருந்த பிஜேபி எடப்பாடி அரசுக்கு தொல்லை கொடுத்த பிஜேபி எப்படி தொல்லை கொடுத்தது? அங்கே கூவத்தூரில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ரிசார்ட்டில் தங்கியிருக்கும்போது பிஜேபி இங்கே இருக்கக்கூடிய கவர்னர் ராம்மோகன் இங்கே சென்னைக்கே வரல, அவர் பாட்டுக்கு ஊர் ஊராக போயிட்டு இருந்தார். அப்போ எப்படியாவது ஓபிஎஸ்ஸை முதலமைச்சர் ஆக்கிடணும், அதுதான் பிஜேபியோட எண்ணம். குருமூர்த்திலேருந்து எல்லாம் இருந்தாங்க. அதையே ஒரு மாதிரி பண்ணி கிண்ணி அங்கே உட்காந்துக்கிட்டு கடைசியாக பிஜேபிக்கே நண்பரான எடப்பாடியை சாதாரணமாக நினைக்க முடியாது. அப்போ வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி பிஜேபிக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதாவது பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் கொடுக்க போகிறார், அவ்வளோதான் சீட்டு. அதை அமித்ஷாவும் ஏற்கனவே ஏற்றுக்கிட்டார். அந்த சீட்டை அறிவித்த உடனே நம்மளே பேசுவோம், எடப்பாடி எவ்வளோ புத்திசாலின்னு. இந்த பக்கம் பார்த்தா காங்கிரஸ் நெருக்கடி பண்ணிகிட்டு இருக்குது திமுகட்ட, விடுதலை சிறுத்தைகள் நெருக்கடி பண்ணுறாங்க. எந்த கூட்டணி பலமாக இருக்கிறது? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரேமலதா அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சு. இல்லை பிஜேபி எடுத்து நான் வந்து திமுக கூட்டணியில் தான் போவேன்னு பிரேமலதா அவர்கள் சொன்னால் அங்கேருந்து நோட்டு வரும், அந்த நோட்டு வீட்டுக்கு வராது, எங்கே போகுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐயா இப்போ மாம்பழ சின்னம் பிரச்சனை வந்துருச்சு, ஐயா என்ன யோசிப்பார்? மாம்பழ சின்னத்தையோ கட்சியோ காப்பாற்ற வேண்டிய விஷயத்தில் யாருடைய உதவி இருந்தால் அதை பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்களேன். ஐயாவுக்கு தெரியாதா? ஜிகே மணி போய் எதுக்கு அமித்ஷாவை பார்த்தார்? அப்போ இதில் இருக்க கால்குலேஷன் என்ன? அமித்ஷா அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கூடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் பிரகாஷ் அம்பேத்கர் தலித்துகளின் ஒரு பெரிய ஓட்டு வங்கி வச்சிருக்காரு. அவர் காங்கிரஸோட சேர போகிறார், உத்தவ் தாக்கரே பேச போகிறார். 5 மணிக்கு மீட்டிங், 12 மணிக்கு நட்டா போய் பார்க்குறாரு அவரை. அதுக்கப்புறம் வெளியில் வந்து சொல்கிறார், இல்லை இல்லை நான் தனியாக நிற்க போகிறேன். தனியாக நின்னாரா இல்லையா?
எங்ககிட்ட வா, இல்லை தனியாக நில்லு, உனக்கு பின்னால் எல்லாம் பண்ணுறோம், இல்லைன்னா ஜெயிலுக்கு தான் போவேன், இவ்வளோதான். அப்போ டிடிவி தினகரன்லாம் வச்சு எப்படி பேசுவாங்கங்கிறது, பிஜேபி எப்படி பேசுவாங்க டிடிவி தினகரனுக்கு தெரியும். டிடிவி தினகரன் ஆளுங்கிட்டே பேசும்போதே இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய சிலமையில் நிதி நிலைமை இல்லாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறது டிடிவி கட்சி. அப்போ கட்சி நடத்தணுமா வேணாமா? அப்போ யாருடைய தயவு வேணும்? மேலே 3 வருஷம் வர பிஜேபி இருக்குது. இப்போ விஜய்க்கு தலைமையில் ஒரு அணி உருவாகும் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்கிறதெல்லாம் எதுக்குன்னா, நான் உங்களோட வரேன், எனக்கு கொஞ்சம் சீட்டை பார்த்து கொடுங்கன்னு பிஜேபியை பார்த்து கேட்குறாரு. அவர் தான் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸை பார்க்க அநேகமாக அமித்ஷாவே வந்து பேச போகிறாராம். ஏன்னா அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு, வட மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கணும், அது பலம். ஒருவேளை அன்புமணி நிற்கிற இடத்துலலாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் தனியாக வேட்பாளரை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். நல்லா யோசனை பாருங்களேன், கண்டிப்பாக பாதிக்கும். நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாது. அன்புமணி இருக்கிற இடத்துலலாம் ஐயா போட்டாருன்னா, இல்லை எலெக்ஷன் நேரத்தில் இந்த மக்களுக்காக நான் உழைச்சேன், நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? ஐயோ தயவுசெய்து உண்ணாவிரதம்லாம் இருக்காதீங்க, நான் உங்களுக்கே ஓட்டு போடுறேன்னு மக்கள் சொல்லுவாங்க. அப்போ அன்புமணியை சேர்த்தது வேஸ்ட், சீட்டு கொடுத்தது வேஸ்ட். அன்புமணி நிற்கக்கூடிய தொகுதிகளில் திமுக ஜெயிச்சிரும், இல்லை வேறு கட்சி டிவிகே ஜெயிச்சிரும். அப்போ இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாமையே இருக்கும். அப்போ அமித்ஷா இங்கே வந்து உட்கார்றாருன்னா கணக்குகள் வேறு மாதிரி ஆகும், என்டிஏ பலப்படும். இவங்க என்னென்ன ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்கிறது வெளியில் மக்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்ற விஷயத்தில் நீதியரசர் சொன்னதை ஃபாலோ பண்ணியிருக்கணும், அதை தேவையில்லாமல் பிரச்சனையாக்கி இன்றைக்கி வந்து பிஜேபி அப்படிங்கிற அதுவும் மதவாதத்திற்கு எதிராக நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு வலியுறுத்துகிறோன்னு சிஎம் சொல்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒட்டக பூஜை நடத்துகிறாங்க. அப்போ என்னென்னா இவங்க குடும்பம் அவங்க பாட்டுக்கு பூஜைலாம் நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல அப்படிங்கிற தோற்றத்தை அதன் மூலியமாக நிரூபிப்பாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் நண்பன் அப்படிங்கிற முறையில் இந்த பக்கம் பண்ணிகிட்டு இருக்க வேலை. அப்போ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி திமுக பண்ணது இது மக்களுக்கு தெரியும், மக்களுக்கெல்லாம் தெரியாமலாம் இல்லை. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி அடுத்து ஆடக்கூடிய ஆட்டம். அதுக்கப்புறம் என்ன, தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள். இன்றைக்கி தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய அதிபர்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் அமித்ஷா பார்த்தார், ஒரு மீட்டிங், இங்கே வந்து சிஎம் பார்த்தார் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஏற்கனவே பிஜேபிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் அதுக்கப்புறம் இன்னும் முட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து பெரும்பாலான தொலைக்காட்சிகள் உங்களுக்கு தெரியும், விஜயை காட்டினாங்கிறதுக்காக புதிய தலைமுறையை தெரியாமல் பண்ணாங்க. சிஎம்னா உடனே காட்டணும், இவ்வளோ நேரம் காட்டணும், விஜயை காட்டக்கூடாது, காட்டினீங்கன்னா எல்லா சேனலையும் பிடுங்கி விட்டுருவோம். இந்த பையன் எவ்வளோ நாள் நீடிக்கும்? இன்னும் 2 மாதம் இருக்குமா? அதற்கு பிறகு அமித்ஷா வருவார். அமித்ஷா முருகன் அவர்கள் கண்ட்ரோலில் தான் தகவல் தொழில் இருக்குது, அதுக்கு அவர் தான் மினிஸ்டர். அப்போ அவர் நினைத்தால் பல வேலைகளை பண்ணலாம், ஸ்டேட்டு பண்ணுறத விட சென்ட்ரல் நினச்சா பல வேலை பண்ணலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருக்குமா, இல்லை வந்து அமித்ஷாக்கு ஆதரவாக இருக்குமா? யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்டே நேராக பேசுவாருங்க அமித்ஷா. நீங்கள் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணணும், எழுதி வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஐடிவிங்க வச்சு 200 ரூபா உடன்பிறப்புகளை வச்சு கமெண்ட்லாம் போட்டுட்ருக்காங்கல்ல, உங்கள் வீடியோவே பின்னால் போயிடும், முன்னால் வராது. அதிமுக பிஜேபி வீடியோ தான் முன்னால் வரும், எழுதி வச்சுக்கோங்க.
இவங்க எக்ஸ் தளத்தை எலான் மஸ்கையும் பேசுவாங்க, எந்த எல்லைக்கும் சென்று ஜெயிப்பார்கள். அதாவது வார்டு எலெக்ஷனில் நடக்குது பெங்களூரில், அதுக்கு பிரதமர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்றார். இதுதான் பிஜேபி. எல்லாமே அவங்க தேர்தலாக தான் பார்ப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தெம்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பிஜேபி இருக்குது, எல்லா கூட்டணியும் அவங்க கொண்டு வந்துடுவாங்க, பணமும் இருக்குது, நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்காங்க, திமுக மேலே அதிருப்தி இருக்குது, ஈஸியாக ஜெயிச்சிடலாம், கிறிஸ்துவர்கள் ஓட்டை டிவிக்கே வாங்கிடும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கார். கால்குலேஷன் கரெக்டாக இருக்கும் பாருங்க. பழனிசாமி அவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. இன்றைக்கி மத்தியஸ்தம் பண்ணுறது பிஜேபி மத்தியஸ்தம் பண்ணுறது சரி அப்படின்னு டிடிவி தினகரன் பேசியதை வைத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் மேலே நடந்துட்டு இருக்குது. அவ்வளவு ஈஸியாக டிடிவி தினகரனை வந்து வெளியில் பிஜேபி விட்டுறாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய எத்தனை ஓட்டு இருந்தாலும் அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிறது புதிய தமிழகம், பாரிவேந்தர், ஜி.கே. வாசன், ஒவ்வொரு ஓட்டு யார்கிட்ட ஓட்டு இருந்தாலும் அவங்கள உள்ளே சேர்க்கணும். இது இல்லாமல் பல ஜாதி சங்கங்கள், இந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டை உலகத்துக்கே கற்றுக் கொடுத்ததே பிஜேபி தான். அப்போ அந்த பிஜேபிங்கிறது ஹெட்மாஸ்டர் இப்போ லெவலில் இருக்காங்க அவங்க. அந்த அந்த தேர்தலை எப்படி அணுகணுங்கிற முறையில் திமுக ஸ்கூல் தான் அவங்க ஹெட்மாஸ்டர் அது. அதனால் மோதல் சரியாக இருக்கும். திமுக பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்த்துருப்பீங்க, யூடியூப் ஃபேஸ்புக்கெலாம் இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க, அது சூப்பராகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் அதிமுகவில் இந்த IT wing சரியில்லை. ஆனால் பிஜேபி வந்தால் பிஜேபிக்கு இந்த ஜிகினா வேலைலாம் எப்படி பண்ணுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். பிஜேபி பண்ணாமையாக இருக்கும். அப்போ அமித்ஷா வரும்போது இங்கே ஆட்டம் அதிகமாக இருக்கும். இன்னொரு தடவை இடி ஒரு ஆட போகிற ஆட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம். வெகு விரைவில் இடி ஒரு ஆடப்போகுது. 2 நாளாக வந்து தேனியில் இருக்கக்கூடிய அந்த இவர் வீட்டில் ரெய்டு, திமுக பிரமுகர் கவுன்சிலர் வீட்டில் ரெய்டு. ஏன்னா ஏலக்காய் பிஸ்னஸ் ரெய்டுங்கிறாங்க. இதே மாதிரி தான் ஜிஎஸ்டி முறைகேடில் அவங்களுக்கு ஐ பெரியசாமி அவங்க மக வீட்டில் ரெய்டு பண்ணது தெரியும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் லைட்டாக ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இடி வரும். ஏற்கனவே அதுக்கான ஆலோசனைலாம் பண்ணிட்டாங்க. ஒரே நேரத்தில் இடி வந்து ரெய்டு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பக்கம் அதிமுக கூட்டணி பலமாகும். காங்கிரஸ் வந்து அதிக சீட்டு கேட்டுட்ருக்கோம். அதிக சீட்டு இவங்க கொடுக்க முடியல, கொடுத்தா அதிக சீட்டில் திமுக நிற்க முடியாது. அதுவும் திமுக கூட்டணிக்கு பலவீனம். அப்போ காங்கிரஸுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்கலனாலும் பிரச்சனை. விசிகா இதே சீட்டில் நிற்பாங்களாங்கிற சந்தேகம். கம்யூனிஸ்ட் அதிக சீட்டு கேட்குது. அப்போ திமுக எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். திமுக எண்ணிக்கையை குறைச்சா இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் அந்த சீட்டு போச்சுன்னா அவங்க போட்டி வேட்பாளர்களாக இருப்பார்கள். பின்னால் இருந்து ஆதரவு கொடுக்க பல பேர் இங்கே ரெடியாக இருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பழனிசாமி அவர்களுடைய அந்த எண்ணம், அந்த திட்டம்ங்கிறது சரியாக போயிட்டு இருக்கிறதா நம்ம உணர்றோம். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதிமுகவை அவ்வளோ குறைச்சி மதிப்பிடக்கூடாது. பிஜேபி கூட்டணி வலிமையாகி கொண்டிருக்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.